என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு.
அப்போ அட்டாக்கும் பண்ணாதேன்னு சொல்கிறீங்க?
ஏன் அட்டாக் பண்ணணும்? அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு நினைக்காத. நீ குனிய குனிய கொட்டிக்கின்னு தான் இருப்பான் எந்த நாட்டுக்காரனும். நிமிர்ந்து நில். நமது பாரத பிரதமர் பாகிஸ்தான்காரனை எந்த வழியிலையாவது அவனை ஓட ஓட அடித்து அவனை படுக்க வைக்கணும்.
ஓட விடணும்.
ஏன்னா இந்தியா என்றது ஒரு மரியாதைக்குள்ள நாடு.
ம்
இவங்க எதை சொன்னாலும் கேட்டுக்குவாங்கோ என்ற நிலைமையை உருவாக்கக்கூடாது,
பணிஞ்சு போயிடுவாங்கன்னு உருவாக்கக்கூடாது.
பணியவே கூடாது. அமெரிக்காக்காரர் கூட சமாதானமாக பணிஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானமாக போன்றான். அவன் நாட்டில் இருபத்தெட்டு பேர் சாவலை, நம்ம நாட்டுக்காரன் தான் செத்து இருக்கிறான்.
நமக்கு தான் வலி.
அப்போ அது நமக்கு தான் வலி, நமக்கு தான் மன கஷ்டம். அப்படி இருக்கிற தருவாயில் நம்ம பாரத பிரதமர் நல்ல ஒரு முடிவு எடுத்து அந்த பாகிஸ்தான்காரனா அடித்தாதான் நம்ம மக்கள் மனசில் இருக்கிற கொந்தளிப்பு அடங்கும். ஆனால் அப்படி அவர் கண்டி செஞ்சிட்டார்னா அடுத்த மகாத்மா அவர்தான் மக்கள் மனசில் பதிஞ்சிடுவார்.